அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வலா ஆலிஹி வ சஹ்பிஹி வஜ்மாஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இவ்விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற அனைத்து மஹலாவின் நிர்வாக பெருமக்களே, ஜமாத்தார்களே, இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த ஆலிம்களே, சமூக சேவையாளர்களே, பெரியோர்களே, இவ்விழாவிற்கு உடலாலும் பொருளாலும் உதவி செய்த செல்வந்தர்களே மற்றும் பெற்றோர்களே, என் உடன் பயிலும் மாணவ மாணவிகளே, அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நான் இந்த விழாவில் பேச போகின்ற தலைப்பு பெற்றோர்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் மனிதனுக்கு தேவையான அவன் வாழ்வில் உயர்வதற்கு அவசியமான அத்தனை நற்பண்புகளையும் கற்றுத் தந்திருக்கிறது. அதிலேயே ஒன்றுதான் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது. நாம் உலகத்திற்கு வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் பெற்றோர்கள். நாம் பிறப்பதற்கும் நம்மை நல்ல முறையில் வர ஆளாக்குவதற்கும் அவர்கள் படும் கஷ்டம் கொஞ்சமல்ல, ஏராளமான கஷ்டங்களை சிரமங்களை சந்திக்கிறார்கள். நாம் சாப்பிடுவதற்காக அவர்கள் சாப்பிடாமல் பட்டினி கிடக்கிறார்கள். நாம் தூங்குவதற்காக அவர்கள் தூங்காமல் இருக்கிறார்கள். நாம் சந்தோஷமாக இருப்பதற்காக அவர்கள் கவலைப்படுகிறார்கள். நாம் நிம்மதியாக இருப்பதற்காக அவர்கள் எல்லாத்தையும் தியாகம் செய்கிறார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் அவர்களுக்காக வாழவில்லை, நமக்காக வாழ்கிறார்கள் தான் சொல்ல வேண்டும். நமக்காக இத்தனை பெரிய தியாகங்களை செய்கின்ற அந்த பெற்றோர்களிடத்தில் நாம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும், அவர்களை மதிக்க வேண்டும், அவர்களை நேசிக்க வேண்டும், அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். மிக முக்கியமாக அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். இதுதான் நாம் பெற்றோர்களுக்கு செய்யும் உபகாரம் என்று இஸ்லாம் கூறுகிறது. பெற்றோர்களின் அந்தஸ்தையும் கண்ணியத்தையும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையையும் வேற எந்த மதமும் சொல்லாத அளவுக்கு மிக மிக உயர்வாக இஸ்லாம் கூறுகிறது.
சொர்க்கம் தாயின் பாதத்தின் கீழே உள்ளது, அல்லாஹ்வின் பொருத்தம் தந்தையின் பொருத்தத்தில் உள்ளது என்று கண்மணி நாயகி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு மனிதர் என்னதான் அமல் செய்தாலும் அவர் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் தன் பெற்றோரை மதிக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உபகாரம் செய்வது, அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பது, இதுவெல்லாம் இரண்டாவது விஷயம். அவர்களை அன்போடு பார்த்தாலே நன்மைகள் கிடைக்கும். எவர் தன் பெற்றோரை அன்போடும் இரக்கத்தோடும் பார்க்கிறாரோ அவருக்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ் நன்மை கிடைக்கும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது ஒரு சஹாபி ஒருவர் ஒரு நாளைக்கு 100 முறை பார்த்தால் 100 ஹஜ் செய்த நன்மை கிடைக்குமா என்று கேட்டார். அதற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், 100 ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும் என்று சொன்னார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முறை பார்த்தாலே ஒரு ஹஜ் நன்மை கிடைக்கும் என்றால் அவர்களுக்கு உபகாரம் செய்தால், அவர்களுக்கு பணிவிடை செய்தால், அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் எத்தனை நன்மைகள் கிடைக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். பெற்றோர்களுக்கு இஸ்லாம் கொடுக்கிற கண்ணியம் எந்தளவு இருக்கிறது என்றால், நாம் தொழுகையில் நிற்கும் போது கூட அவர்கள் நம்மை கூப்பிட்டால் அப்போது கூட அவர்களுக்கு நாம் பதில் கூற வேண்டும். முந்திய காலத்தில் ஜுரேஜ் என்று மிகப்பெரிய வணக்கசாலி ஒருவர் இருந்தார். ஒரு நாள் அவர் தொழுது கொண்டிருக்கும் போது அவருடைய தாய் அவரை அழைத்தார். ஜுரேஜ் அதற்கு பதில் கூறாமல் தொழுது கொண்டிருந்தார். இரண்டாவதாக அழைத்த போதும் பதில் கூறவில்லை, மூன்றாவதாக அழைத்த போதும் பதில் கூறவில்லை. இதனால் அவருடைய தாய் அவர் மீது கோபம் பெற்று விபச்சாரியின் முகத்தை பார்க்காதவரை மரணிக்க மாட்டார் என்று சொல்லிவிட்டார்கள். அந்த தாய் சொன்னதை போலே அவருக்கு அந்த நிலை ஏற்பட்டது என்று ஹதீஸில் வந்துள்ளது. இன்றைக்கும் நாம் பெற்றோர்களை மதிக்காமல், அவர்களுக்கு கட்டுப்படாமல் அவர்களை உதாசீனப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். பெற்றோர்களுக்கு கட்டுப்படாமல் இருப்பது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதையும், அதன் மூலம் எவ்வளவு பெரிய விபரீதம் ஏற்படும் என்பதையும், அவர்கள் சொல்லும் வார்த்தை உடனே பலித்துவிடும் என்பதையும் இந்த நிகழ்வின் மூலம் நாம் விளங்கிக் கொள்கிறோம். எனவே பெற்றோர்களின் அந்தஸ்தை புரிந்து அவர்களை மதித்து வாழவும் சுவனத்தை அடையவும் பாக்கியத்தை பெற அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.